வினாயன் 11. தீயினுள் தெறல் நீ, பூவினுள் நாற்றம் நீ என பரிபாடலில் போற்றப்படுபவன் யார்? அ. இந்திரன், ஆ. திருமால், இ. சிவன், ஈ. செவ்வேல். சரியான விடை ஆ. திருமால். வினாயன் 12. சங்க பாடல்களில் நாடக போக்கு கொண்ட நூல் எது? ஆ. நற்றிணை, ஆ. கலித்தொகை, இ. ஐங்குறுநூறு, ஈ. பதிற்றுப்பத்து. சரியான விடை ஆ. கலித்தொகை. வினாயன் 13. ஔவையார் பாடிய சிறிய கற்பெறினே எமக்கீயும் மன்னே என்ற பாடல் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஆ. நற்றிணை, ஆ. பதிற்றுப்பத்து, இ. ஆத்திச்சூடி, ஈ. புறநானூறு. சரியான விடை ஈ. புறநானூறு. வினாயன் 14. கலித்தொகையில் குறிப்பிடும் பொதுவன் என்பவன் யார்? ஆ. இடையன், ஆ. வேட்டுவன், இ. குறவன், ஈ. வேளாளன். சரியான விடை ஆ. இடையன். வினாயன் 15. திணை அடிப்படையில் அமைந்த அகப்பாட்டின் வைப்பு முறை எந்த தொகை நூல்களில் இருந்து வேறுபடுகிறது? ஆ. பரிபாடல், ஆ. குறுந்தொகை, இ. அகநானூறு, ஈ. புறநானூறு. சரியான விடை அகநானூறு. வினாயன் 16. எட்டுத்தொகை நூல்களில் ஒன்றான கலித்தொகையில் நோன்பின் முக்கியத்துவத்தை பாடியவர் யார்? ஆ. கபிலர், ஆ. நல்லந்துவனார், இ. பரணர், ஈ. இளநாகனார். சரியான விடை ஆ. கபிலர். வினாயன் 17. எட்டுத்தொகை நூல்களுள் ஒன்றான அகநானூற்றில் திருமண முறை பற்றி பாடிய புலவர் யார்? அ. ஔவையார், ஆ. காக்கை பாடினியார், இ. நல்லூர் கிழார், ஈ. கபிலர். சரியான விடை இ. நல்லூர் கிழார். வினா எண் 18. புறநானூற்றில் ஔவையார் பாடிய பாடல்கள் எத்தனை? ஆ. 10, ஆ. 15, இ. 35, ஈ. 33. சரியான விடை இ. 33.
வினாயன் 19. புறநானூற்றில் அன்னச்சேவலை தூதுவிட்டு பாடியவர் யார்? ஆ. பிசிராந்தையார், ஆ. ஔவையார், இ. கண்ணகனார், ஈ. உதயன் சேரலாதன். சரியான விடை ஆ. பிசிராந்தையார். வினாயன் 20. முருகன் மார்பில் சூடிய பூமாலை எது? ஆ. நொச்சி மாலை, ஆ. கொன்றை மாலை, இ. செங்கடம்பு மாலை, ஈ. முல்லைப்பூ. சரியான விடை இ. செங்கடம்பு மாலை. வினாயன் 21. 12 கைகளோடும் 6 முகங்களோடும் முருகன் சூரனை வதம் செய்த திருத்தலம் எது? ஆ. திருவேரகம், ஆ. திருப்பரங்குன்றம், இ. திருத்தணி, ஈ. திருச்செந்தூர். சரியான விடை வினாயன் 22. தமிழ்நிலை பெற்ற தாங்கரு மரபின் மகிழ்நனை மருகின் என குறிப்பிடும் ஊர் எது? ஆ. வஞ்சி, ஆ. காஞ்சி, இ. மதுரை, ஈ. உறந்தை. சரியான விடை வினாயன் 23. பறம்பின் கோமான் என அழைக்கப்படுபவன் யார்? ஆ. ஆய், ஆ. காரி, இ. அதியமான், ஈ. பாரி. சரியான விடை வினாயன் 24. மதுரை காஞ்சியின் அடிவரையறை என்ன? ஆ. 622, ஆ. 892, இ. 782, ஈ. 232. சரியான விடை வினாயன் 25. மதுரை காஞ்சியின் ஆசிரியர் யார்? ஆ. ஔவையார், ஆ. நக்கீரர், இ. மாங்குடி மருதனார், ஈ. சாத்தனார். சரியான விடை வினாயன் 26. அரசனால் நற்பண்புகளுக்காக கொடுக்கப்படும் பட்டம் என்ன? ஆ. ஏனாதி, ஆ. காவிதி, இ. அமணர், ஈ. சமணர். சரியான விடை வினாயன் 27. மதுரை காஞ்சியில் குறிப்பிடும் கண்ணூல் விலைஞர் என்று போற்றப்படுபவர் யார்? ஆ. ஓவியர், ஆ. கூத்தர், இ. பாடினி, ஈ. நெடியோன். சரியான விடை வினா எண் 28. வரகின் சோறும் அவரை பருப்பும் கிடைக்கக்கூடிய நிலப்பகுதி எது? ஆ குறிஞ்சி, ஆ முல்லை, இ மருதம், ஈ பாலை. சரியான விடை. வினா எண் 29. மூன்று சங்கம் இருந்ததாக கூறும் நூல் எது? ஆ அகத்தியம், ஆ தொல்காப்பியம், இ இறையனார் களவியலுரை, ஈ நம்பியகப்பொருள். சரியான விடை. வினா எண் 30. ஈயன இறத்தல் அரிதே நீயது நல்கிலார் நல்காய் ஆயினும் வெல்போர் என பாடியவர் யார்? ஆ மோசிகீரனார், ஆ ஔவையார், இ பரணர், ஈ கபிலர். சரியான விடை.